வணக்கம் நண்பர்களே. நிறைய பூச்செடிகள் நான் வளர்க்குறேன். என்னோடய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், நிறைய வித்தியாசமான பூச்செடிகள் வளர்க்குறேன். காய்கறி செடிகள் அதெல்லாம் வளர்க்குறதுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப பிகினர் தான். இன்றைக்கி என்கிட்ட இருக்க காந்தாரியில் ஒரு மூணு வெரைட்டியை காமிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, என்ன மாதிரி பிகினர்ஸ்க்காக தான் இந்த ஒரு வீடியோ. மிளகாய் செடிகள் நம்ம பார்த்துருப்போம். அதில் காந்தாரி மிளகாய், சிவப்பு காந்தாரி காமனாக எல்லாருமே பார்த்துருப்போம். நல்லா காரமாக இருக்கும், குட்டியாக இருக்கும். நார்மலாக மிளகாய் வந்து கீழ் நோக்குனாப்புல இருக்கும், பூக்களுமே கீழே கவுந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த காந்தாரி மிளகாயில் வந்து எல்லாமே மேலே பார்த்த மாதிரி இருக்கும், இந்த வானம் பார்த்த மிளகாய் மாதிரி. நார்மல் மிளகாய் மாதிரியே முதல்ல வந்து பூக்கள் வச்சு காய்கள் வரும்போது நல்லா பச்சை நிறத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பழுத்த பிறகு தான் இந்த சிவப்பு கலருக்கு மாறிடும். சைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால தான் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்ற மாதிரி இதுக்கு வந்து காந்தாரின்னு பேர் வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. இந்த மிளகாய் மேக்ஸிமம் கேரளா சைடு நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்ம கிளைமே கிளைமேட்லேயுமே இந்த செடிகள் வந்து நல்லா வருது. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் முதல்ல வந்தோடனே இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கும்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிவப்பு கலருக்கு மாறிடுது. காஞ்சிருச்சுன்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌனும் ஒரு வயலட்டும் கலந்த மாதிரி இருக்குது. மூணு கலரில் இந்த செடியில் பார்க்கும்போதே ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஆர்னமெண்டல் செடியாக கூட இந்த செ இந்த மிளகாயை வந்து வளர்க்கலாம். அடுத்தது வந்து வயலட் காந்தாரி மிளகா. காந்தாரி மிளகானா என்ன, கீழே கீழ் நோக்கலாப்பில் இருக்கேன்னு பார்க்காதீங்க. நல்லா முத்துன பிறகு இந்த மாதிரி ஆயிடுது. பக்கத்தில் இன்னொரு செடியில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அதில் வந்து முதல்ல காய் வரும்போது பார்த்திங்கன்னா மேலே பார்த்தாக்கில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் காய் பெருசாக பெருசாக அது வந்து அந்த காய்கள் வந்து கீழே வந்துடுது. பூக்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நார்மல் மிளகா பூக்களோட கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். குட்டி செடியிலே வந்து காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருது. இதில் வந்து தண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இலைகளில் வரிகள் எல்லாமே கூட ஒரு வயலட் கலர் தெரியும். அதில் வந்து காய்கள் முத்தி பழுத்த பிறகு வந்து இந்த வயலட் நிறம் மாறுமா என்னன்னு தெரியல. நான் இன்னும் வந்து பறித்து பார்க்கல, நான் அது செடியிலே தான் இருக்குது. காரமும் வந்து மன அந்த சிவப்பு காந்தாரி மாதிரி அந்த அளவுக்கு காரம் இருக்குமா என்னன்னு இன்னும் டேஸ்ட் பண்ணி பார்க்கல. நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசான பிறகு ட்ரை பண்ணி பார்க்கணும். அடுத்து மூணாவது வெரைட்டி வந்து வெள்ளை காந்தாரி அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கேரளாவில் வந்து இந்த நெய் மிளகாய், வெள்ளை நெய் மிளகாயின்னு சொல்லுவோம்னு சொல்கிறாங்க. இதுக்கு சீனி மிளகாயின்னு இன்னொரு பேர் இருக்குது. நல்லா இதுவுமே பார்த்திங்களா காய்கள் வந்து முதல்ல வரும்போது நல்லா மேல் நோக்கின மாதிரி தான் இருக்குது. நல்லா வெள்ளை கலரில் தான் இருக்குது வரும்போதே. வெள்ளைன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி லைட்டு ஒரு க்ரீனிஷ் கலந்த மாதிரி பார்க்குறதுக்கு ஒரு ஒயிட் ஷேடில் இருக்கிறனால இதை வந்து வெள்ளை மிளகாயின்னு சொல்கிறாங்க. நல்லா இதுவுமே நல்லா கொத்து கொத்தாக தான் காய்க்குது. இலைகள் பூக்கள் எல்லாமே வந்து நம்ம வயலட் காந்தாரி மாதிரி இருக்குது, கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வெள்ளை காந்தாரியுமே நல்லா கொஞ்சம் பெருசான பிறகு அந்த காய்கள்லாம் வந்து கீழே அந்த வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா, கீழாக்கில் தான் தொங்குது.
இந்த மிளகா பழுக்குமா இல்லையா, பழுத்த வெள்ளையாக இருக்குமான்னு டவுட் இருந்தது. இப்போ தான் பார்க்குறேன். ஒரு மிளகா வந்து நல்லா ஃபுல்லாக ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது. சிவப்பு கலரில் இல்லாமல் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. ரெண்டு மூணு மிளகா வந்து கொஞ்சம் லைட்டாக நிறம் மாற ஆரம்பிச்சிருக்குது. இதை வந்து சீனி மிளகா, ஊசி மிளகான்னு சொல்லுவாங்களாம். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா. இந்த மிளகாய் எல்லாம் அந்த வெள்ளை மிளகாய் வந்து நல்லா ஊசியாக தான் இருக்குது, கொஞ்சம் நீளமாக இருக்குது. இந்த காந்தாரி, சிவப்பு காந்தாரி வந்து மற்ற ரெண்டு கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குட்டி குட்டி சைஸாக இருக்குது பாருங்கள். வயலட் காந்தாரி வந்து கிட்டத்தட்ட இந்த ஒயிட் காந்தாரியும் ரெண்டும் ஒரு ஈக்குவல் ஷேப்பில் தான் இருக்குது. மூணு கலர் காம்பினேஷனும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், வயலட்டு, ஒயிட்டு, ரெட்டு அப்படின்ட்டு. இந்த காந்தாரி மிளகா பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.